எனது அன்பு ஓட்டுநர் உறவுகள் அனைவருக்கும் ஒரு இனிய ஒரு காலை வணக்கம். பார்த்தீங்கன்னாக்கா திருட்டுகள் வந்து ஓப்பன் பாடிலாம் பாயை அறுத்து கைத்து அறுத்து திருட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு. கண்டெய்னர் வண்டி சேஃப்டி அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வர்றோம், இந்த கொஞ்சம் அசால்ட்டாக வர்றோம். அப்படிங்கும்போது கர்நாடகாவில் பீஜாப்பூர் டு ஆல்மட்டி பக்கம் திருட்டு ஓவராக நடக்குது. கண்டெய்னர்லேயே என் வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, லாக் போட்டிருந்தோம். லாக் கம்பெனியில் ஏற்றும் போது லாக் போட்டு பூட்டு போட்டிருக்கிறோம். அந்த லாக்கை உடச்சி காட்டினேன். அந்த லாக்கை உடச்சி பூட்டையை உடச்சி உள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் என்னது உயிர் காக்கும் மருத்துவத்துக்கு தேவையான குளுக்கோஸ் பாருங்க, குளுக்கோஸோட ஏற்றிட்டு வந்திருந்தோம். இதை வந்து உள்ள வந்து கடைசி வரைக்கும் பிரிச்சு பார்த்துட்டோம். பாருங்க, மருந்து டப்பா. இதோட விலை பார்த்தா 2000 ரூபாய்க்கு மேல போட்டிருக்காங்க. 2763 ரூபா போட்டிருக்காங்க. இதை பிரிச்சு பார்த்து இதுல ஒரு பாட்டில காணோம். இந்த நேரத்துல வந்து லோடு ஏத்தல, ஓப்பன் ஆகாத அப்படியே தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் போய் பார்த்தோன்னா பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டானுங்க. பிரிச்சு பார்த்தா நைட்ல வந்து நாங்கள் கவனிக்கல, பூட்டு உடச்சிருக்கிறத கவனிக்கல. டியூட்டி மாத்திட்டு தூங்கிட்டு இப்பதான் எந்திரிச்சு எழுப்பிட்டாரு, இந்த மாதிரி பூட்டு உடைச்சிருக்கானுங்க அப்படின்ட்டு பார்த்தா எல்லாம் வந்து மேலே ஏறி பார்த்துருக்கானுங்க. ஆனா இந்த லோடு ஏற்றும் போது பாத்தீங்கன்னாக்கா நம்மளை செக் பண்றதுக்கு மேலே ஏத்துறதுக்கு விட மாட்டாங்க. அதனாலதான் நான் மேலே ஏறி பார்க்க முடியாம போச்சு. லோடு ஏற்றி முடிச்ச உடனே டோரை லாக் பண்ணி டக்குன்னு லாக் போட்டுருவாங்க. இந்த கம்பெனி சீல் இருக்குங்களா, அந்த சீல் லாக் போட்டுருவாங்க. நம்மளாம் யாரும் பார்க்க முடியாது. நம்ம சுச்சுவேஷன்ல பார்க்காம வந்தாச்சு. வந்து பாத்தீங்கன்னா பொட்டியெல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்த்துருக்கானுங்க. பாக்ஸ் வந்து திருட்டு போனமா தெரியல. இதே வேற லோடா இருந்திருந்தா அவ்வளவுதான். இப்ப கிட்டத்தட்ட பார்த்தா 32 அடி லென்த்து நம்ம கண்டெய்னரு, 32 அடி லென்த்து வண்டி. அப்படிங்கும்போது பின்னால ஏறினா கூட நைட் நேரத்துல நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. பாத்தீங்கன்னா பூட்டு லாக் பண்ணி இங்க பாருங்க, இங்கே ஒரு பூட்டு பித்தளை பூட்டு, இதுல ஒரு பூட்டு போட்டிருந்தோம். இதுல வந்து கம்பெனி சீல் லாக் போட்டுருந்துச்சு. அந்த ரெண்டு லாக்கு பூட்டு எல்லாமே உடைச்சு ஏதோ ஸ்பீடு பிரேக்கர் நிறைய ஏறலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மள இன்னைக்கு பார்த்தா நான் எவ்வளவு தூரம் எவ்வளவு பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பேன். இப்ப வந்து எனக்கே வந்து எப்படி நடந்துச்சுங்கிறதே தெரியல. அந்த மாதிரி வந்து கர்நாடகாவுல 13 பீஜாப்பூர்ல இருந்து ஆல்மட்டி ரோட்ல ரொம்ப ரொம்ப திருட்டு ஓவரா நடக்குது. கண்டெய்னர் லாக்கையே உடச்சி திருடுற அளவுக்கு அந்த மாதிரி இருக்காங்க. தயவு செஞ்சு ஓட்டுநர் நண்பர்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப உஷாராவாங்க. இதுக்கு என்ன டிரான்ஸ்போர்ட்ல இருந்து என்ன தகவல் என்ன சொல்றாங்கன்னு தெரியல. தகவல் கொடுத்துட்டேன் டிரான்ஸ்போர்ட்டுக்கு. இன்னும் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேல்யூஷனான லோடா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நைட் நேரத்தில் வண்டியை ஓட்டாதீங்க. அப்படியே ஓட்டுனீங்கன்னா பின்னாடி ஏதாச்சும் வண்டியை உங்களை த்ரோ பண்ணி வர மாதிரி வர வச்சுட்டு ஓட்டுங்க, சரிங்களா? இல்லாட்டி வேல்யூஷனான லோடா இருந்துச்சுன்னா டோட்டல் லாஸ் முடிஞ்சுதுங்க. ரொம்ப உஷாரா வாங்க. இந்த கர்நாடகா உள்ளார திருட்டு நடக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுங்க. லாரி தொழில் வந்து உங்களாலேயே அழிஞ்சு போயிட மாட்டேங்குது. எந்த லோட தான் நாங்க எந்த வண்டியில ஏற்றி ஓட்டுறது?
தார்பாய் போட்டு கட்டுற வண்டியில அறுத்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தா கண்டனர் வண்டியில பூட்டையே உடச்சி எடுத்தா லாரியார் எங்க போய் சாகுறது? இது ஏதாச்சும் கர்நாடகா கவர்மெண்ட் ஏதாச்சும் வழி பண்ணுங்க. இந்த சோலாப்பூர்ல இருந்து சித்திரதுர்கா வர வரைக்கும் இந்த ரோட்ல வந்து கிட்டத்தட்ட இழுக்கல் வரைக்கும் ஃபுல்லா திருட்டு இருக்கு. ஒஸ்பேட் வரைக்குமே, பீஜாப்பூர்ல ஒஸ்பேட் வரைக்கும் ரொம்ப ரொம்ப திருட்டு நடக்குது. தயவு செஞ்சு வந்து ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. கொஞ்சம் லாரி துறையில் முன்னேறதுக்கு ஏதாச்சும் ஒன்று இந்த பிரச்சனைக்கு திருட்டு பயம் இல்லாம ஏதாச்சும் பண்ணி கொடுங்க பார்ப்போம்.